என் பையனுக்கு பயங்கரமான சளி. ஸோ ஆற்றுலேருந்து நண்டு பிடிச்சிட்டு வந்தோம். இன்றைக்கி இந்த நண்டை வச்சு தம்பிக்கு நல்ல ஒரு நண்டு ரசம் வச்சு கொடுக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க நண்டு இப்போ என்ன பண்ணிட்டேன்னா ஃபுல்லாக எல்லாம் செத்துருச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாம் கத்தி வச்ச ஒரு குத்து, அவ்வளோதான், செத்துருச்சு. இப்போ அதை வந்து மசாலாவெல்லாம் இதுக்கு ரெடி பண்ணி ஒரு soup வச்சு கொடுக்க போகிறோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நண்டு கிடச்சா போகுது நம்மளுக்கு. பாருங்கள், மூணு நண்டு சின்ன சின்ன நண்டு கிடச்சிருக்குது. பெரிய நண்டெல்லாம் பசங்க கொண்டு போயிட்டாங்க, நம்ம சின்ன நண்டு தான் கிடச்சி. சரி, இதில் soup வச்சாலும் சூப்பராக இருக்கும், சளிக்கு நல்லாயிருக்கும். வாங்க அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மெயின் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நண்டை போட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கணும். நண்டு ரசத்துக்கு நல்லா நசுக்கி எடுத்துக்கணும் நண்டை போட்டு. ம் அவ்வளோதாங்க, நண்டை போட்டு எடுத்தாச்சு. என்ன இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக தட்டி எடுத்துக்கங்க நண்டை. அப்போ தான் வந்து நண்டு ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். என்ன நல்லா வச்சுருக்கேன்னு பாருங்கள். பாருங்கள், இதில் பாருங்கள் குருமிளகு, இதில் பார்த்தீங்கன்னா குருமிளகு, சீரகம், அப்புறம் பூண்டு ஒரு ஆறு பல், இஞ்சி ஒரு பீஸு, வரமல்லி ஒரு ஸ்பூனு, இது எல்லாத்தையும் போட்டு தட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நண்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, இதுக்கு தேவையான ஒரு தக்காளி, வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, மல்லி புதினா ஒரு கை. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆற்றுல பிடிச்ச நண்டுக்கு என்றைக்குமே சரியான பவர் இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு சளியெல்லாம் பிடிச்சிருச்சுன்னா உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கங்க. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா அப்படியே போட்டுருங்க, முழுசாவே போட்டுருங்க. தோனியா அடுத்தது நெக்ஸ்ட்டு நம்ம தட்டி வச்சிருக்கிற எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா ஸ்மெல்லு வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. பாருங்க, ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம். இது நல்லா ஸ்மெல்லு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா ஸ்மெல்லு, இந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா ஸ்மெல்லு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க.
நல்லா மூக்கில் ஏறும். அந்த வாசம் வர வரைக்கும் இந்த சீரகம், குருமிளகு, இஞ்சி, பூண்டு, மல்லி இதெல்லாம் நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை உள்ளே போட்டுருங்க. பாருங்க, வெங்காயம் வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளி பாருங்க, நல்லா மூக்கில் ஏறுது பாருங்க அந்த வாசம். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மல்லி புதினா அதையும் போட்டலாம். ரொம்ப ஈஸி தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேலை தான் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் மீறின ஒரு வேலை, ரொம்ப ஈஸி தான் செய்யறது. பாருங்க, இது நல்லா வதங்கிருச்சு. பாருங்க, இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எங்கே? மஞ்சத்தூள் கொஞ்சம், இந்த கலருக்காக கொஞ்சோண்டு மஞ்சள். இது நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அடுத்தது நம்ம தட்டி வச்சிருக்கிற நண்டு அப்படியே உள்ள ஊற்றிடுங்க. அவ்வளோதான். இதை போட்டு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு, அவ்வளோதான். இவ்வளோ போட்டுக்கிறேன் நான் கல்லுப்பு. அவ்வளோதான். தண்ணி மட்டும் ஊற்றி கொதிக்க வச்சோம்னா முடிஞ்சுது. ஏன்னா எல்லாம் தட்டி போட்டாச்சு. கொஞ்சம் உங்கள் டேஸ்ட்டுக்கு வேணும்னா சிக்கன் மசாலா கொஞ்சம் சும்மா அந்த வாசத்துக்கு, ஏன்னா ஆல்ரெடி எல்லா மசாலா போட்டோம். சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. என் குழந்தைகளுக்கு கொடுக்கறனால காரமெல்லாம் கம்மியாகவே போடுங்க. கடைசியில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். குருமிளகு தூள் போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கறனால காரம் கொஞ்சம் கம்மியாகவே போடுறது நல்லது. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ உப்பு மட்டும் பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கான்னு.
என்ன கேட்டால் உப்பு போதும். இப்போ இதை மூடி வச்சு விசில் குட்டலாம். அவ்வளோதான். மூடி வச்சு விசில் குட்டு எடுத்தோம்னா soup தாராளமாக ரெடி. கடல் நண்டை விட ஆற்று நண்டு தாங்க வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, விசில் போட்டு வச்சாச்சு. ஒன்று ஒரு நாலு அஞ்சு ஆறு விசில் விட்டுருங்க. ஆறு விசிலுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். soup ரெடி ஆயிடுச்சு. பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். soup ரெடி ஆயிடுச்சு. ஆஹா ஆஹா, நல்லா வாசத்தோட soup ரெடி. அப்படியே கை நிறைய மல்லி மல்லித்தலையை போட்டு இறக்கிட்டா soup சும்மா பயங்கரமாக இருக்கு. நம்ம soup எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். முதல்ல ஆற்றுல பிடிச்ச நண்டு ரசம். இது ரசம்னு சொன்னாலும் சரி, சூப்புன்னு சொன்னாலும் சரி, ரெடியாக இருக்கே. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி ஆற்று நண்டில் செய்யணுங்க. ஒரு நண்டு கிடைச்சாலும் ஓகே, சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.